அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவில் பார்த்தோன்னா இந்தியா உலக லெவலில் எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேறி இருக்கோம், எந்த இடத்துல என்ன ரேங்க்கில் இருக்கோம், மற்ற நாடுகளோட நம்ம வந்து எந்த அளவுக்கு போட்டியில் இருக்கோம், நம்மளுடைய தரம் உயர்ந்ததா இல்லையா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம், சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ நம்மளுடைய ரேஞ்ச் என்ன, இரநூத்தம்பது வருஷமாக ஆங்கிலேயர்கிட்ட நம்ம அடிமையாக இருந்து ஜ நம்ம சுதந்திரம் அடைஞ்சு இப்போ இந்த எழுபத்தஞ்சு வருஷத்தில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆகியிருக்கோம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு கேட்டகரியாக நம்ம வந்து ரேங்க் வைஸாக பார்க்க போகிறோம். உலக அளவில் நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்தோன்னா பரப்பளவில் நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தோன்னா ஏழாவது இடத்துல இருக்கோம். உலக அளவில் இருக்கக்கூடிய நாடுகள்லேயே ஏழாவது பெரிய நாடுன்னு பார்த்தோன்னா நம்ம இந்திய நாடு தான். அதே மாதிரி பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உலக லெவலில் போய் வேறு நாடுகளில் போய் வேலைக்காக அவங்களுடைய பணிகளுக்காக போய் ஸ்டே பண்ணுறது, இந்த மாதிரி வேலைக்காக மற்ற நாடுகளை நாடி போகிற தகவலில் பார்த்தோன்னா நம்மளுடைய ரேங்க் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முதல் இடத்துல இருக்கும். மக்கள் தொகையிலையும் அதே மாதிரி முதல் இடத்துல தான் இருக்கும். மக்கள் தொகை அடர்த்தி, அதாவது மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதுர கிலோமீட்டரில் அவங்களுடைய மக்கள் வந்து அந்த சதுர கிலோமீட்டரில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற அந்த அடர்த்தி டென்சிட்டியில் பார்த்தோன்னா நம்ம வந்து இருபத்தி ஓராவது இடத்துல இருக்கோம். அப்புறம் கருவுறுதல், ப்ரெக்னென்ட் ஆகுற அந்த ரேஷியோவில் பார்த்தோன்னா நம்ம நூற்றி ரெண்டாவது இடத்துல இருக்கோம் உலக லெவலில். அடுத்தது பார்த்தோன்னா மக்கள் தொகையோட வளர்ச்சி, ஒவ்வொரு வருஷத்துலேயும் நம்ம எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப வந்து ரேஷியோவில் பார்த்தோன்னா நூற்றி ஏழாவது இடத்துல இருக்கும். அடுத்தது மக்களுடைய வாழ்க்கை முறை, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுல பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையில் பார்த்தோன்னா நூற்றி இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கும். அடுத்தது குழந்தை இறப்பு, குழந்தைகள் வந்து இறப்பு சதவீதம், அதாவது இறப்புல பார்த்தோன்னா நம்ம நூற்றி பதிமூணாவது இடத்துல நம்ம வந்து உலக லெவலில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கோம். அடுத்து அதிகமாக புகையிலை யூஸ் பண்ணுறது, புகையிலையில் வந்து நம்ம பயன்படுத்துறதுல பார்த்தோன்னா பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறோங்க. உலக லெவலில் பார்த்தோன்னா பன்னெண்டாவது நாடாக நம்ம இந்திய நாடு இருக்குது. அடுத்தது ஆல்கஹால், அதாவது போதை, அதாவது நம்ம சொல்கிறது இந்த ஒயின், அந்த ஆல்கஹால் இதில் பார்த்தோன்னா நம்ம எழுபத்தி ஆறாவது இடத்துல இருக்கோம். அடுத்தது பார்த்தோன்னா சூசைடு, அதிகமாக தற்கொலை பண்ணிக்கக்கூடிய இடத்துல, தற்கொலை அதிகமாக நடக்கக்கூடிய நாடுகளில் பார்த்தோன்னா நம்ம பத்தொம்போதாவது இடத்துல இருக்கோம். எழுத்தறிவு, நம்ம வந்து எஜுகேஷன், அதாவது நம்மளுடைய லிட்ரேட் அதில் பார்த்தோன்னா எழுத்தறிவில் பார்த்தோன்னா நம்ம எழுபத்தி ஏழாவது பர்சன்டேஜ், எழுபத்தேழு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு. அடுத்தது பார்த்தோன்னா ஹாப்பினஸ், மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாடுகளில் நம்ம வந்து நூற்றி முப்பத்தி ஒன்றாவது நாடாக இருக்கோம். இளைஞர்கள் டெவலப்மெண்ட் நாடுகளில் பார்த்தோன்னா நம்ம நூற்றி முப்பத்தி நாலாவது நாடாக இருக்கிறோம். வீடு இல்லாத மக்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடுகளில் நம்ம எட்டாவது இடத்துல இருக்கிறோம். பாருங்க, நம்மளுடைய நாடு பார்த்தோன்னா எல்லாருக்கும் வீடு அப்படிங்கிற ரேஞ்சில் இல்லை, வீடுகளே இல்லாமல் பல பல குடும்பங்கள் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் பார்த்தோன்னா நம்ம வந்து எட்டாவது நாடாக இருக்கிறோம், வீடுகள் இல்லாத நாடுகள் அப்படின்ற மாதிரி. ஜிடிபி குரோத்து அதில் பார்த்தோன்னா நம்ம வந்து உலக அளவில் இருபதாவது இடத்துல இருக்கோம். இறக்குமதி, மற்ற நாடுகள்லேருந்து பொருள்கள் வந்து நம்ம அதிகமாக வேணும் அப்படின்னு வாங்குற இடத்துல நம்ம வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறோம். ஏற்றுமதி, இங்கேருந்து நம்ம மற்ற நாடுகளுக்கு அனுப்புகிற ஒரு இடத்துல பார்த்தோன்னா பதினாலாவது இடத்துல இருக்கிறோம் நம்ம. ரயில்வே, ரயில்வேன்னு பார்த்தோன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ரயில்வே பார்த்தோன்னா நம்மளது தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கும். அதே மாதிரி ரயில்வே டிரான்ஸ்போர்ட்டில் அதிகமான விஷயங்கள் நடக்கிறதுல பார்த்தோன்னா மூணாவது இடத்துல இருக்கிறோம். டிராஃபிக்கில், போக்குவரத்து டிராஃபிக்கில் வந்து அதிகமாக டெத் ஆகிறதுல பார்த்தோன்னா நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். மின்சாரம் தயாரிக்கிறதுல நம்ம மூணாவது இடத்துல இருக்கோம். நிலக்கரி தயாரிக்கிறதுல நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். ஸ்டீல் தயாரிக்கிற இடத்துல நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம் உலக லெவலில். ஒலிம்பிக் வந்து இது வரைக்கும் நம்ம வாங்கினக்கூடிய மெடல் அதில் பார்த்தோன்னா நம்ம உலக லெவலில் பார்த்தோன்னா ஐம்பத்தாறாவது நாடாக இருக்குது. அடுத்த இராணுவத்தில் பார்த்தோன்னா நம்ம மூணாவது இடம், மூணாவது மிகப்பெரிய நாடாக நம்மளது இருக்குது இராணுவத்தில். இராணுவத்தோட பவராக நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம்னா நான்காவது நாடாக இருக்கிறோம். ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம இந்தியா தான். ஸோ இப்படிப்பட்ட நாடு ஒரு சில விஷயங்கள்ல இப்போ இராணுவமாக இருக்கட்டும், அடுத்த பார்த்தா ரயில்வேவாக இருக்கட்டும், பவராக இருக்கட்டும், நிலக்கரி, மின்சாரம், ஸ்டீல், இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தோன்னா நம்ம வந்து முன்னணியில் இருந்தாலும் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சிகரெட், ஆல்கஹால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளும் அதில் வந்து பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து மாற்றிக்கணும். அது வந்து இந்த அரசு வந்து எடுக்கக்கூடிய நல்ல நடவடிக்கைகள் மூலயமா தான் நம்மளுடைய நாடு வந்து வளர்ச்சி பாதைக்கு போகிறது இருக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா வீடு இல்லாத மக்கள் அப்படிங்கிறத பார்த்தோன்னா எட்டாவது இடத்துல இருக்கும். இது எவ்வளோ பெரிய ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நம்ம சுதந்திரம் அடைஞ்சு. ஆனால் இன்னும் வந்து எல்லாருக்கும் வீடு அப்படிங்கிற நிலைமை வந்து நம்மளுடைய இந்தியாவில் வந்து இன்னும் வந்து சேரலை. ஸோ அதில் தான் காட்டுது இந்த ரிசல்ட்டில் பார்த்தோன்னா எட்டாவது இடங்கிறது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய நாடு வந்து ஒரு ஒரு மேலை நாடாக, நம்ம ஒரு வளர்ந்த நாடாக நம்ம இருக்கணும். அதுக்கு நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய பங்களிப்பு இருக்கணும். அதை விட முக்கியமான பங்களிப்பு இந்த நாடை ஆளக்கூடிய தலைவர்கள் கையிலையும் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட தலைவர்களை நம்ம நேர்மையான முறையில் பணம் வாங்காமல், எந்த ஒரு விதமான பணத்துக்கும் நம்ம வந்து அஞ்சாமல், நம்ம நம்மளுடைய ஓட்டை வந்து நியாயமான முறையிலையும் தகுதியான முறையிலையும் நம்ம செலுத்தி நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்தோன்னா நம்மளுடைய இந்தியாவுடைய வளர்ச்சி வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட வளர்ச்சியை நம்ம எல்லாருமே சேர்ந்து உருவாக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பதிவை தான் இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து அதை தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வணக்கம்.